வணக்கம் மக்களே. ஒரே கேட்ச்ல தன்னோட ஃபிட்னஸை நிரூபிச்ச தல dhoni ஓடி வந்து rohit sharma என்ன பண்ணாரு அப்படின்றத பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். அதே மாதிரி ஒரே பேட்டியில தனக்கு ஓய்வு முடிவு இப்போதைக்கு இல்ல அப்படின்றத சிம்பாலிக்கா தெரிவிச்சிருக்காரு தல dhoni. அதை பத்தியும் தான் நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தன்னோட முதல் போட்டியில மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக விளையாடிட்டு இருக்காங்க. அந்த போட்டிக்கு முன்னதா சிஎஸ்கே அணியோட சீனியர் வீரர் dhoni ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில சிஎஸ்கே அணிக்காக தான் எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் ஆடுவேன் அப்படின்னும், சர்க்கரை நாற்காலியில உட்கார்ந்தே இருந்தாலும் அவங்க என்னை இழுத்துட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. அவரோட பேச்சு சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவி வந்துட்டு இருக்கு. dhoni ஓய்வு பெற போவதா தகவல்கள் பரவி வரக்கூடிய நிலையில இப்படி dhoni பேசியிருக்காரு. சிஎஸ்கே ரசிகர்கள் dhoniயோட இந்த பேச்ச நெகிழ்ச்சியோட பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக ரெண்டாயிரத்தி எட்டு முதல் விளையாடி வராரு dhoni. ரெண்டாயிரத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை சுமார் பதினைந்து ஆண்டு காலம் அவர் சிஎஸ்கே அணியோட கேப்டனா செயல்பட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் அவர் கேப்டன் பதவியில இருந்து விலகிட்டாரு. ஆனா தொடர்ந்து சிஎஸ்கே அணியில விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனா அவர் இடம் பெற்று வந்துட்டு இருக்காரு. நாற்பத்தி மூணு வயதான நிலையிலுமே அவர் சிஎஸ்கே அணிக்காக தற்போது விளையாடி கொண்டு இருக்காரு. அவர் இந்த முறை ஐபிஎல் தொடர்ல பங்கேற்பதற்காக சென்னை வந்தபோது அவர் அணிஞ்சிருந்த உடையில மோர்ஸ் கோட் எனப்படும் ரகசிய மொழியில இதுவே என்னோட கடைசி முறை அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. அதனால dhoni இந்த வருஷம் ஓய்வு பெற போறாரா அப்படின்ற கேள்வி சிஎஸ்கே ரசிகர்கள் மத்தியில எழுந்திருந்துச்சு. நாற்பத்தி மூணு வயதாகும் நிலையில அவர் ஓய்வு பெறுவது சரியான முடிவாவே இருந்தாலும் ரசிகர்கள் அதை ஏத்துக்க தயாராகவே இல்லை. இந்த நிலையில dhoni அளித்த பேட்டியில என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நான் சிஎஸ்கே அணிக்காக எத்தனை வருஷம் வேண்டுமானாலும் விளையாடலாம், அது என்னோட அணி, நான் சக்கரை நாற்காலியில உட்கார்ந்து இருந்தாலும் அவங்க என்னை இழுத்துட்டு போவாங்க அப்படின்னு சிரித்தபடியே சொல்லியிருந்தாரு. dhoni இதை ஒரு நகைச்சுவையா பேசி இருந்தாலும் கூட இது முற்றிலும் உண்மை அப்படின்றதுனால சிஎஸ்கே ரசிகர்கள் இந்த பேட்டியால உருகி போய் இருக்காங்க. தீவிரமான dhoni ரசிகர்கள் இந்த பேட்டியை சமூக வலைதளங்கள்ல பரப்பி தங்களோட நெகிழ்ச்சியான கருத்துக்களை பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் மோதுற போட்டியில dhoniயோட பேட்டிங்கை பார்க்கறதுக்காகவே ரசிகர்கள் ரொம்ப ஆவலா இருக்காங்க. ரீசெண்டா பதிரனாவோட பந்துல dhoni ஹெலிகாப்டர் ஷாட் அடிச்சு அந்த வீடியோ ரொம்பவே இணையதளத்துல வைரலா போயிட்டு இருந்துச்சு. அப்படி ஒரு ஷாட்டை பார்க்கதா இப்போ dhoniயோட ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில மேட்சுக்கு முன்னாடி சிஎஸ்கே பிளேயர்கள் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ dhoniயை நோக்கி வந்த பால dhoni தாவி கேட்ச் பிடிச்சிருப்பாரு. அதை பார்த்த சிஎஸ்கே ரசிகர்கள் மட்டும் இல்ல, rohit sharmaவே மிரண்டுதான் போயிருப்பாரு. ஏன்னா நாற்பத்தி மூணு வயசாகிற dhoni இப்படி தாவி கேட்ச் பிடிச்சா எல்லாருக்கும் ஆச்சரியமா தானே இருக்கும். அதனால rohit sharmaவே கொஞ்ச நேரம் திகைச்சு போய் பார்த்துட்டு இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் dhoni கிட்ட போய் காலில் விழுந்து பிளெஸிங்ஸ் வாங்கியிருப்பாரு rohit sharma. அப்புறம் எப்படி இந்த வயசுலயும் இப்படி ஃபிட்டா இருக்கீங்க அப்படின்னு dhoniயோட கான்வர்சேஷன் போயிருக்கும். இதனை பார்த்த ரசிகர்கள் இதை சோசியல் மீடியால பகிர்ந்தும் வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.